இங்கம்மா
எங்கம்மா அவன் காக்கரு?
காக்கர் எங்கன்னு நான் கேட்கணும். எங்க அவன்
நான் உன்கிட்ட இதை கேட்டால் நீ திருப்பி என்கிட்ட கேட்குற.
தூங்குறானா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
எங்கே இருக்கான்? தலை மேலே இருக்கானோ?
ம்.
அங்கேயே இருக்கட்டும், நல்லது. வந்தான்னு வச்சுக்க, இது என்னன்னு பிரி எடுன்னு சொல்லி பிளாஸ்டிக்கு சுக்கு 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 ஆக்கிடுவான்.
எத்தனை பார்சல் வாங்குற நீ? வேறு வேலையே இல்லை உனக்கு. இல்லை என்னைய குறை சொல்கிற, நீ தான் நிறைய இது வாங்குறது.
இங்கே ரொம்ப ஓவராக பண்ணாத. நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறான். அது அதை இந்த கொண்டு வந்து கொடுக்குற பார்சலோட லட்சணத்தையே பாரு, அதிலே தெரிஞ்சிடும் இதோட இதோட விலை என்ன. நான் பிரித்து பா காமிக்கிறேன் என்ன விலைன்னு சொல்லி. இதை பார்க்குறவங்களாம் மனசாட்சியோட சொல்லுவாங்க பாரு, என்னமோ எத்தனை பார்சலுங்கிற, என்னால் ஓடி போய் வாங்கிட்டு வர முடியல, வாங்க என்ன செய்யறது, வீட்டுக்கு தேவையான பொருள்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறேன். ஆர்டர் கொடுக்குற வசதி இருக்கிறதுனால தான்.
ஆ, வீட்டில் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் ஆர்டர் கொடுக்குற.
இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் சர்வசாதாரணமாக பத்து வாங்கியிருப்பாங்க. இதை மொத மொத நான் இப்போ தான் வாங்குறேனே. இதை
சரி, என்ன அது?
என்ன அதுன்னா குண்டம் இல்லை, குண்டம் இல்லாமல் பிரிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் பார்சல் பிரிக்கிறேன். ஆனால் அவன் இருந்தான்னு வச்சுக்க, இதில் எனக்கு ஒன்று கொடுன்னு பங்கு கேட்பான். இதையும் என்ன பிரிக்க முடியல, எங்கே ஏதோ குப்பை குழியில் கிடந்த மாதிரி வந்துருக்கு பாரு. கத்திரிக்கோலை வச்சு பிரிக்கிற அளவுக்கு பொறுமையெல்லாம் இல்லை, அவ்வளவு இதாக இல்லை. பொருள் நானும் கடைக்கு போகிறப்பெல்லாம் கேட்குறேன், வாங்கி கொடுக்க மாட்டாரப்பா. அதான் நானே ஆர்டர் கொடுத்தேன்.
என்ன ஏம்மா இந்த கூடை அவ்வளோ இது பண்ண?
இதுதான் நீ சொன்ன எத்தனை பொருள், என்ன லட்ச லட்சமாக ஆர்டர் கொடுத்துட்டோம், ஆயிரக்கணக்கெல்லாம் வாங்குறாங்களே அந்த மாதிரியா?
ஆமாம்,
அதெல்லாம் இல்லை, வெறும் நூறுரூபா பொருள்.
இந்த கூடையை கேட்டால் நம்ம இந்த பிளாஸ்டிக் கடையில் போய் வாங்கிட்டு வந்துருக்கலாமே.
இந்த கடத்தெரு பக்கம் போகிறீங்கல்ல, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நான், இந்த கூட இல்லை வாங்கி கொடுங்க எனக்குன்னு. அப்படியே கவரில் போட்டு போட்டு வச்சுருக்கிறான்.
மூணு டப்பா, மூணு டப்பா,
நான் தான் க்ளீன் பண்ணும்போது கஷ்டமாக இருக்குது எனக்கு, வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறேன்.
மூணு டப்பா வாங்க இவ்வளோ இடமா? மூணு ஏம்மா எதுக்கு மூணு டப்பா? ஒரு டப்பா வாங்கிருக்கலாம்ல.
அதைத்தான் இப்போ சொன்னான். அவன் இருந்தான்னா உனக்கு ஒரு டப்பா, எனக்கு ஒரு டப்பா, அக்காவுக்கு ஒரு டப்பா, என் பங்கு குடும்பான், தூக்கிட்டு ஓடிடுவான்.
எதுக்கு இத்தனை டப்பா வாங்கின?
அது ஒரே அடுக்கு அது.
அடுக்கா அப்படின்னா?
ம் அப்படியே வரிசலை நான் அடுக்கி காமிக்கவா?
ம். ஓ, அடுக்கிற கூடையா?
இதெல்லாம் நிறைய வீடுங்களில் சர்வசாதாரணமாக மூளைக்கு மூளை வச்சுருப்பாங்க. இது ஒரு விஷயமா அப்படின்னு தோணலாம். ஆனால் எனக்கு இப்போ தான் இதெல்லாம் கிடச்சிருக்கு. நான் வாங்க மாட்டேன், வாங்கலை. இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
பச்சை கலரில் இருக்கு பாரு, பச்சை கலரில்.
இது பாரு, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்குது, சேம் பிஞ்ச். குண்டனுக்கு தெரியாமல் கிடுகிடுன்னு எடுத்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடும். அவன் தான் ஏம்மா எனக்கு காமிக்கவே இல்லையாம்மா அப்படிம்பான். தட்டி விட்டு உடைக்காமல் இருந்தால் சரிதான். இது என்ன, இது ஒரு பக்கம் எடுத்தால் ஒன்று பக்கம் மாட்டுது. இதுதான், இதெல்லாம் ஒரே செட்டு தான். நூற்றி பத்து
இதில் எது அடியில், எது மேலே, எது மேலே?
நூற்றி பத்து ரூபா தான். கடை கடைத்தெருவில் இப்போ கேட்டேன், ஒன் எயிட்டின்னாங்க. இது நூற்றி பத்து, பரவாயில்ல தானே.
அது என்ன ஒன் எயிட்டி நூற்றி பத்து? ஒன்று தமிழில் சொல்லு, இல்லை இங்கிலீஷில் சொல்லு.
நூற்றி எண்பதுன்னாங்க கடையில். ஆன்லைனில் வந்துட்டு நூற்றி பத்துக்கு வாங்கியிருக்கேன். இது ஓகே தான், இதே மெட்டீரியல் இதே தான். ஸோ ஓகே, எனக்கு நல்லாயிருக்கு, அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வெயிட்டு தாங்குமா அப்படின்னு கேட்டால் வச்சு பார்க்குறேன்.
தெரியாது.
வச்சு பார்த்துட்டு தாங்குச்சா தாங்கும், ஓரளவுக்கு தாங்கும். இதுதான் ஸ்ட்ராங்காக இருக்குமா. இது வந்து ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ண போதில்லை. வெங்காயம் வைக்க போகிறோம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் வச்சு. எனக்கு நாலு அடுக்கு அஞ்சு அடுக்கு அந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை. ஆனால் அது அந்த விலைக்கு இதாக இருந்துச்சு. நம்ம தான் நூறுரூவாய்க்கு மேலே ஆர்டர் கொடுக்க மாட்டோமே. பத்து ரூபாங்கிறதே எனக்கு பயமாச்சு. அதுவும் ஃப்ரீ டெலிவரி நான் மட்டும் தான் ஆர்டர் கொடுப்பேன் நான், இல்லாட்டி ஆர்டர் கொடுக்க மாட்டேன்.
ம் ம்.
வேறு என்ன எதுவும் உடஞ்சிருக்கா, நசுங்கியிருக்கா?
உடஞ்சதாலும் இதான், நசுங்கியிருந்தாலும் இதான்.
இல்லை இல்லை இல்லை, உடையலாம் இல்லை, ஒரு பக்கம் வளைச்சிக்கிட்டு இருக்காதான். இந்த வச்சு தம் பண்ணியிருந்தாங்கல்ல, அதனால் நல்லா இருக்குப்பா, உடையலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. நூற்றி பத்து ரூபாய்க்கு ஓகே, நல்லா இருக்கு. சில பேர் கடையில் போய் வா பார்த்து தேடி கண்டுபிடிச்சி அலசி ஆராய்ஞ்சு வாங்கினா திருப்தியாக இருக்கும். எனக்கும் அப்படி இருந்தால் வாங்கினா தான் திருப்தியாக இருக்கும். சரி எதுக்கு இதை பார்த்து பார்ப்போமேன்னு பார்த்தா நல்லாயிருக்கு. கஞ்ச பிசினாரித்தனம் பண்ணக்கூடாதும்பாங்கள்ல, ஆனால் அதை பண்ணுறதுனால வர விளைவு தான் இதெல்லாம். இது எங்கே எப்படி வைக்கணும்? கரெக்டா?
ம்.
என்னப்பா திருகுனா வரல, அமுக்கணுமா?
அவ்வளோதான் மொத்தமாகவே. நீ பாட்டுக்கு அமுக்கி உடச்சிடாத.
அமுக்கி உடஞ்சிருச்சுன்னா? இது மேலே இல்லை, இது மேலே தானே வருது.
ம்.
இதுதான் கிரிப்பாக இருக்குது, அந்த இது கிரிப்பா இல்லை, இது கிரிப்பாக வருது. ஒன்று இரண்டு மூணு மூணு தான் இருக்குது. ஓகேயா?
ம்.
அடுத்து இது என்னடி இது? ஓ, இதை வந்து அது மேலே வைக்கணும். ஆ கரெக்டா? இப்படி வைக்கணும். ஓகே. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதெல்லாம் ஒரு அதிசயமா? சாதாரண விஷயத்துக்கு போய் இவ்வளோ பில்டப். நமக்கு எல்லாமே ஏன் பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் சிலருக்கு எல்லாம் அசால்ட்டு தான். நினச்சா நினச்சபடி வாங்குறது, தூக்கி போடுறது மாதிரி. இதை வாங்குறதுக்கு நான் எத்தனை கடை ஏறினேன், எத்தனை பாட்டு கேட்டேன். இது நல்லா இல்லை, பிளாஸ்டிக் சரியில்லை, இது தேவையே இல்லை, இது கழட்டிட்டு இருக்கு, இது தேவையில்லை, இதெல்லாம் உடஞ்சிரும். அப்பா சொல்கிற சாக்குங்க, நொண்டி சாக்கு. வேறு வாங்கிக்கலாம், மெட்டீரியல் நல்லா வாங்கிக்கலாம், நல்லா இது பண்ணலாம், கடைசி வரைக்கும் வாங்கிக்கலாம். எத்தனை ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வருஷக்கணக்கான சொல்கிற அந்த கதையெல்லாம். இந்த பத்து ரூபா சாமான்லாம் எக்ஸிபிஷன்லாம் போகிறோம்ல, அங்கெல்லாம் கேட்பேன், வாங்கி கொடுக்க மாட்டேன். அவ்வளோ கஞ்ச பிசினாரியான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் வாங்கிலாம் கொடுப்பாரு. இது தேவையில்லைன்னு சில விஷயங்களை சொல்லிடுவார். ஆ அவ்வளோதான், தூக்கி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. இல்லக்கா
ம்.
இதை செட் பண்ணி சொருகி வைக்கணும், அவ்வளோதான்.
உள்ள திக்க திணிக்கிறதுல தான் இருக்குது. ஓகே சூப்பர், எல்லாம் கொட்டி வச்சுக்க வேண்டியதான். நல்லா இருக்குல்ல? ஆனால் எனக்கு இன்னும் ஹைட்டாக வேணும், இது பத்தலை.
ம். எடுத்து கட்ட மேலே வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஆ இல்லை, இதே மாதிரி இன்னொரு அடுக்கு வாங்கிட்டு அதை இடையில ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம்ல, அப்படி செய்யலாம்ல.
எடுத்து கட்ட மேலே வச்சுக்கோ. ஜி ஜி.
ஆ இன்னொரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொண்டு வாங்கிட்டு இந்த இடையில இருக்கிற ஜாயிண்ட்டை போட்டு மேலே ஏற்றி விட்டுலாம். எப்படி நம்ம ஐடியா? இதுக்கெல்லாம் கிரைன் கிரைன் வேணும்.
கிச்சனுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு என்னம்மா பண்ணுற?
இதற்காகத்தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன்னு சொன்னேன்ல, நான் தான் அதான் அடுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இங்கே சின்ன வெங்காயம் வெளிச்சம் தெரியுதா? லைட்டை போட்டுக்கோ.
ம். தெரியுது.
சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம், இங்கே உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இருந்துச்சு.
ம்.
இங்கே இருக்கா? ஆ இருக்குது. தக்காளியெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். எடுத்தாந்து வச்சுக்கோ.
ம்.
அதை இப்போ நான் தான் அரேஞ்ச் பண்ணிட்டு உடனே உடனே சின்ன பிள்ளையெல்லாம் புது ட்ரெஸ் இருந்தால் உடனே போடுவாங்களா, அந்த மாதிரி அல்பை தான். என்ன செய்யறது, ஆசை. இது மாதிரி வச்சு இப்போ வைக்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்கும். இந்த இதுக்குள்ளே பொறுத்தவரை இதுக்குள்ளே தான் வச்சுருந்தேன் எல்லாத்தையும்.
ம்.
எனக்கே ஒரு மாதிரி க செம்ம காண்டாகும். என்ன செய்யறது, இதுவும் இருக்கு, இது இருக்கு, இது இப்போ அவ்வளோ கஷ்டமானு கேட்டால் அதெல்லாம் இல்லை. வாங்கணும்னு தோணலை. வாங்க கடைக்கு போகிறப்பெல்லாம் அது பெரிய விஷயமா எடுத்துக்கல. இப்போ ஆர்டர் கொடுத்தோன்னே ஒரு பயங்கர ஜாலியில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ கண்ணு வைக்காத போ.
சரி சரி, நான் மூக்கு தான் வைக்கிறேன், கண்ணெலாம் வைக்கிறேன்.
ம் சரி சரி சரி. ஏய், இந்த மாதிரிலாம் யார் யாருக்கெல்லாம் புதுசாக ஒரு பொருள் வந்தால் அதை உடனே அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? ஓகே, நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து என்னென்ன என்னென்ன பண்ணணும், சுத்தம் பண்ணணுமா வீடு, அதனால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஏற்கனவே ரெடியாக தான் வச்சுருந்தேன்.
இதெல்லாம் ஓகே. அங்கே என்ன சைடில் ரெண்டு வாழைப்பழம் வேற இருக்கு.
இது வந்து சாப்பிட்றதுக்காக வச்சுருந்தேன். இதை அப்படி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா சமைக்கும் போது எடுத்துன்னுக்கலாம்,
ஓ,
எடுத்துன்னுக்கலாம்ல, அதுக்கு தான் இங்கே வச்சுக்கணும். எனக்கு இது ஹைட்டு பார்த்தா அது எங்கே இருக்கும், நான் அங்கே நிற்பேன், இது இங்கே இருக்குது கீழே அப்படி குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கணும். இன்னும் ஒரு செட்டு வாங்கி
ஒரு சேர் போட்டு அதை மேலே எடுத்து வச்சுக்கோ.
அதுக்கு நான் இன்னொரு செட்டு வாங்கிட்டு அதையும் இந்த இந்த ஸ்டிக் மாதிரி ஜாயின் பண்ணி அப்படி ஏற்றி விட்டுருவேன். அதை வாங்கிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. இன்னொரு செட்டு நான் வாங்கிட்டு வரேன் பாருங்க. ஒரு வாட்டி வாங்கிட்டேன்ல, இனிமேல் நிறுத்த மாட்டேன், வாங்குவேன்.
நான் தான் போன வாங்கி கொடுக்குறதுக்கு.
சரி பரவாயில்ல, எனக்கு ஆர்டர் கொடுக்க தெரியாம தான் உங்கள்கிட்ட கெஞ்சி கிடக்க வேண்டியதாக இருக்குது. அது தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நான் எல்லாத்தையும் ஆர்டர் கொடுத்துருவேன். அமேசானில் எல்லாத்துலேயும் என்னென்ன ஆன்லைனில் ஷாப் இருக்கோ அத்தனையும் நான் ஆர்டர் கொடுத்துருவேன். நான்
சரி, இதெல்லாம் ஓகே. Gakahar இல்லாமல் எல்லாத்தையும் பிரித்து அக்கக்க கழட்டி மாட்டியாச்சு, அரேஞ்சும் பண்ணியாச்சு. இப்போ Gakahar வந்தாலும் என்ன சொல்லுவ?
Gakahar தான் என்ன சொல்லுவான், இது புதுசாக வந்திருக்குடா நம்ம வீட்டுக்கு, இப்போ வந்து கொடுத்தாங்கடா ஒருத்தங்க
நான் இல்லாமல் ஏன் பிரிச்சா சண்டை போட்டா?
பிரிச்சேன்னு சொல்ல மாட்டேன், இது மொத்தமாகவே புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்குடா அம்மா, நான் என்ன சொன்னாலும் அவன் நம்புவான்.
ஓ, பைத்தியம் பைத்தியம்.
அப்படியா அம்மா, கொண்டு போட கொண்ட பிள்ளை பைத்தியம் தேனா, நீ பைத்தியம் போடி, அதெல்லாம் நம்புவான்.
ஆ
இப்படி தாண்டா வந்துச்சு நம்ம வீட்டுக்கு வந்துச்சுடா, இதை தாண்டா வச்சிருந்து இதில் வச்சு சமைச்சு சிக்கன் சாப்பிட்டா சூப்பராக இருக்குன்னு சொன்ன வச்சுக்க.
சரி சரி, நம்பட்டும் நம்பட்டும்.
சூப்பர்மா செஞ்சு கொடுவாம்மா. ஓகே ஓகே, பிள்ளை வந்து பார்க்கட்ட தூங்குறான். காக்கர் தூங்கிட்டு இருக்கான். இப்போ காக்கருக்கு தெரியாமலே என்னோட ஆர்வ கோளாறுலாம் நான் முடிச்சிட்டேன். பிள்ளைய வச்சுட்டு தான் செஞ்சுருந்துருக்கணும், செஞ்சுட்டேன். அடுத்த செட்டு வரும்போது பிள்ளைய வச்சுட்டு செஞ்சுருக்கோம், சரியா? ஏ போ, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு போட.
சரி.
ஓகே, அரேஞ்ச் பண்ணுறேன். இன்னொரு செட்டு வாங்கி வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதையும் நான் வீடியோ போடுறேன். Okay, bye.